panithuligal ஒன்பதாவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும், ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேவனோடு ஐக்கியமாக. தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கினார். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது. அவரை தூக்கிலிடுங்கள். இரண்டாம் உலகப் போரின் போது இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்காக ஜப்பானிய பேரரசர் ஹீரோஹிட்டோவை என்ன செய்வது என்று வாஷிங்டனிலிருந்து தளபதி டக்ளஸ் மெக் ஆர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் இது. ஆனால் தங்கள் தலைவரை தெய்வமாக மதித்த ஒரு தேசம் முற்றிலும் சீர்குலைந்து போனதை கண்ட மெக் ஆர்த்தர் பழிவாங்குவது நியாயமாக இருக்காது என்கிற முடிவுக்கு வந்தார். மாறாக அவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி ஒப்புரவாகுதலின் பாதையில் செல்ல தீர்மானித்தார். போரினால் பாதிக்கப்பட்ட அந்த தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்புகிற பணி வெற்றிகரமாக அமைந்ததை வரலாறு உறுதிப்படுத்துகிறது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது அவர்களை கொல்வதற்கு தேவனுக்கு எல்லா உரிமையும் இருந்தது. மாறாக உலகத்தை தம்மோடு ஒப்புரவாக்குவதற்கான முயற்சியில இறங்கினாங்க. கர்த்தர் ஆதாம் ஏவாள நிர்கதியாக விட்டு செல்லவில்லை, மாறாக தோட்டத்திற்கு அவர்களை தேடி சென்றார் என்று ஆதியாகமம் மூன்று ஒன்பதுல வாசிக்கிறோம். தேவன் பாவிகளோடு ஒப்புரவாக்கப்படுவதில்லை, பாவிகள் தேவனோடு ஒப்புரவாக்கப்படுகிறார்கள். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்று ரோமர் ஐந்து பத்துல வாசிக்கிறோம். இவ்வாறு ஒப்புரவாக்கப்படுவதைத்தான் பாவ நிவாரணம் என்கின்ற வார்த்தை சுட்டி காட்டுகிறது. பிரிந்து போன ஓர் உறவு மீண்டும் ஐக்கியமாவதை குறிக்கிறது. கிறிஸ்துவின் ஈவு நம் பாவத்திற்கான தண்டனையை செலுத்துவதை விட அதிகமானதை செய்கிறது. இயேசு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக மரித்தார். யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதுல அவரே தேவாட்டுக்குட்டி என்று யோவான் விவரிக்கிறார். ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிட வேண்டியது அவசியமாக இருந்ததை ஆசரிப்பு கூடார ஆராதனை உறுதிப்படுத்துகிறது. ஒப்புரவாகுதல் என்பது தண்டனையிலிருந்து தப்புவதற்கான வழியல்ல, நம் வாழ்க்கையை நம் சிருஷ்டிகருடைய சாயலுக்கு ஏதுவாக மாற்றுவதாகும். இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்கள் பிரிந்திருக்கிற யாரிடமாவது ஒப்புரவாக வேண்டியது உள்ளதா? தேவ வல்லமை உங்களை சமாதானத்தில் நடத்தும்படி ஜெபியுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு லேவியராகமம் நான்கு இருபத்தாறு, எபேசியர் ஒன்று வசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை, எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.